வரம் வேண்டி தவம் இருக்க முடிவு செய்தான் பக்தன். வரம் பெற ஏழு ஆண்டுகள் தவம் இருக்க வேண்டுமே. காட்டுக்குள் போனான், மரத்தடியில் அமர்ந்தான். ஏழு ஆண்டுகள் கடும் தவம் புரிந்தான். தோன்றினார் கடவுள். வேண்டும் வரம் கேள் பக்தா கேட்டான். பறவைகளுக்கு இருப்பது போல் எனக்கும் ரக்கைகள் வேண்டும் பரம்பொருளே. கேட்ட வரத்தை கடாசி விட்டு கம்பி நீட்டி விட்டார் கடவுள். வரம் பெற்ற அடுத்த நொடியில் பறவைகளுக்கு போல் அவனுக்கும் இறக்கைகள் முளைத்து விட்டன. முளைத்த இறக்கைகளை கண்டு இருமாப்பு அடைந்து போனான் பக்தன். இதோ பறக்கப் போகிறேன். மகிழ்ச்சியோடு வானுயர பனை மரத்தில் ஏறினான். பனையுச்சியில் நின்றபடி இறக்கைகளை விரித்து காட்டியபடி இருகரம் விரித்தபடி குசியாய் குதித்தான். ஆம், குதித்தே விட்டான். குதித்த வேகத்தில் வரம் பெற்ற சக்தியால் வானிலே அவன் பந்தாவாக பறந்தானா? அதுதான் இல்லை. குதித்த வேகத்தில் தாறுமாறாய் இறங்கி கிறங்கி தரைமேல் கிடந்த சகதியிலே நல்ல வேளை தலைகுப்புறவாக விழுந்தான். ஒன்றுமாகவில்லை. ஒரு சில காயத்தோடு தப்பித்து எழுந்தான். கடவுளை கண்டபடி கடிந்து கொண்டே சொன்னான், வரம் தந்த கடவுள் வசமாய் கோளாறு பண்ணிவிட்டாரே. பக்கத்தில் இருந்த மாய பஞ்சவர்ண கிளி சிரித்தது. அடே மனித பதரே, கடவுள் கொடுத்ததில் கோளாறு இல்லை, நீ கேட்டதில் தான் கோளாறே. நீ என்ன கேட்டாய்? இறைவா இறக்கைகள் வேண்டும் என்றுதானே கேட்டாய், கொடுத்து விட்டார். இறைவா எனக்கு பறக்கும் சக்தி தா என்றல்லவா நீ கேட்டிருக்க வேண்டும். அப்படி கேட்டிருந்தால் அவர் ரெக்கைகளோடு பறக்கும் சக்தியையும் சேர்த்து கொடுத்திருப்பாரே. சரி சரி, ஏதோ தப்பு நடந்து விட்டது. அந்த பறக்கும் சக்தியை பெறுவதற்கு இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் பஞ்சவர்ண கிளியே? முடித்தது அந்த கிளி. அடுத்த முறை போ, தெளிவாய் கேள், அதற்கு முன் போ, போய் இன்னும் ஏழாண்டுகள் தவம் கிட. அறிவற்ற அதீத பயணம் இனிக்காது, இழிக்கும். ஒரு முட்டாள்தான் மையிருட்டிலே தெரியாத விழிகளை சபித்துக் கொண்டே இருப்பான். அதனால் தான் சொல்லி வைத்திருக்கிறார்கள், நூறு அறிவாளிகளிடம் கூட மோதி விடலாம், ஆனால் ஒரு முட்டாளிடம் மோதுவது செம சிரமமானது. உன்னை தேடி வந்திருப்பவைகளை புறக்கணித்து விட்டு நீ தேடி அலைவதை அரவணைத்து வாழ்வது அடிமுட்டாள்தனம்.
கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவுகளை வளர்த்து கொள்ளாதே, ஏனெனில் கையில் கிடைத்தவையே இந்த உலகில் நிரந்தரமில்லை. தூக்கி எறியப்படுகிறாயா, அகமகிழ்ந்து களிகூறு, ஏனெனில் தூக்கி எறியப்படும் அந்த தருணங்கள் தான் பிறர் மனதில் நீ எந்த இடத்தில் இருந்தாய் என யோசிக்க வைக்கிறது. இயற்கை நுண்ணறிவு ஞானத்தை நயமாய் சேகரிப்பதை விட இந்த செயற்கை நுண்ணறிவு அறிவை துரிதமாய் சேகரித்து விடுகிறது. அதுதான் இன்றைய அதிநவீன அறிவின் சோகம். எந்த ஒரு செயற்கை நுண்ணறிவு செயலி பொறிகளும் ஞானத்தோடு செயல்பட போவதாய் இதுவரை தகவல் இல்லை.